டக்குன்னு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பொருள் இருந்தால் போதும், வாயில் பட்டதுமே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி அருமையான ஸ்வீட்டுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா தாராளமாக மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. நைலான் ஜவ்வரிசி தான் கரையாமல் இருக்கும். மாவு ஜவ்வரிசி கொஞ்சம் இதை விட குண்டு குண்டாக இருக்கும், அதை வந்து செலக்ட் பண்ணிட வேண்டாம். நைலான் ஜவ்வரிசி கரையாமல் நல்லா முத்து முத்தாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. மூணு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா முத்து முத்தாக ஊறி இருக்குங்க. மூணு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தான் ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறி இருக்கும். இதை வந்து குக்கர்லலாம் வேக வைக்க வேண்டாம். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் பாதாம் பருப்புன்னு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து பாதாம் பருப்பும் இது கூட கிஷ்மிஷ் பழமும் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து டைரெக்டாக இப்போவே பால் சேர்த்துற வேண்டாம், தண்ணி சேர்த்து இந்த ஜவ்வரிசியை வேக விடணும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா முத்து முத்தாக கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வத்திருச்சு பார்த்தீங்களா. தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறம் இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். நூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா ஐம்பது கிராம் சர்க்கரை கரெக்டான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கரெக்டான இனிப்பில் இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் தெகட்டாமல் கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருந்துச்சுங்க. இப்போது ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையுது பாருங்கள். கரைஞ்சதுமே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா இலக்கம் கொடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். ரெண்டு கப் அளவுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்கணும். இதில் வந்து பசும்பால் சேர்க்குறத விட தேங்காய் பால் சேர்த்தா தான் இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடுங்க. ஹையில் வச்சே நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா உருண்டு திரண்டு நல்லா அந்த அதாவது கடாயில் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடாயில் ஒட்டாமல் இது போல் அந்த தேங்காய் பால்லாம் நல்லா வற்றி அந்த ஜவ்வரிசியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பதமாக இருக்குது பாருங்கள். இது போல் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா கலர், அதாவது ஒரு சொட்டு மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பீட்ரூட்டை வந்து நீங்கள் அரைச்சிட்டு கூட தேங்காய் பால் கூட பீட்ரூட்டை அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இல்லைன்னா கேரட்டை வந்து அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஸ்தா கலர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா ஜவ்வரிசி பாருங்கள், அந்த தேங்காய் பால்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா வற்றி நல்ல ஒரு ட்ரையான பக்குவத்துக்கு வருது. கேசரி பக்குவத்துக்கு வந்துருச்சு நம்மளுடைய சூப்பரான ஸ்வீட்டுங்க. ஜவ்வரிசியை பயன்படுத்தி எத்தனையோ விதமான ஸ்வீட் வந்து செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த ஸ்வீட் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சூடாகவும் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.